கண்ணெதிரே தோன்றினாள்.
சிவாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா சக்தியை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம என்னை விட மாட்டான். இனிமே தோண்டி துருவி கேள்வி மேல கேள்வி கேட்டு என்ன ஒரு வழி பண்ணிடுவான். இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி ஆகணும். ஐயோ, இவனா?
இவர் எங்க போறாரு? யாருக்கும் தெரியாம உள்ள இருந்து தப்பிச்சு போற மாதிரி இருக்கு. ஒருவேளை என்கிட்ட உண்மையை சொல்லக்கூடாதுதான் இங்க இருந்து தப்பிச்சு ஓடுறாரோ? அது என்னன்னு தெரிஞ்சுக்காம நான் விட மாட்டேன்.
ரத்னம், சொல்றதை கேளுங்க ரத்னம், தப்பா எதுவும் பண்ணிடாதீங்க. உண்மையை மறைக்கிறதுக்காக நீங்க தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. ரத்னம், ரத்னம் சொன்னா கேளுங்க ரத்னம், பிளீஸ் ரத்னம்.
நீ எத்தனை தடவை கேட்டாலும் என்னோட வாயிலிருந்து அந்த சக்தியை பத்தின உண்மையை உன்னால வர வைக்கவே முடியாது. என்னோட பொண்ணு அனிதா வாழ்க்கை நல்லா இருக்கணும், நான் நினைச்ச விஷயம் நடக்கணும். அது நடக்க அடுத்தவங்க உயிரையும் எடுப்பேன், என் உயிரையும் கொடுப்பேன்டா. தம்பி, நீங்க நினைச்ச எதுவுமே நடக்காது. என்கிட்ட இருந்து எந்த உண்மையும் உங்களால் வர வைக்க முடியாது.
ஐயோ ரத்னம், ஹே ரத்னம்.
யோ, என்னையா நடக்குதுங்க?
சார், அவர் தற்கொலை பண்ணிக்க ட்ரை பண்ணுகிறார் சார்.
யோ, நம்ம கஸ்டடியில் இருக்கிற அக்யூஸ்டுக்கு ஏதாவது சின்ன கீறல் விழுந்தா கூட நம்ம தான் காரணம். இன்னும் கொஞ்ச நேரத்துல சோசியல் மீடியா அது இதுன்னு வைரல் பண்ணுவானுங்க. டிபார்ட்மெண்ட்ல கூப்பிட்டு என்கொயரி பண்ணுவாங்கயா. ஏன் ஏன் எனக்கு இப்படி தலைவலி கொடுக்குறீங்க? வாயா முதல்ல.
யோ வாங்கய்யா.
சொல்லுங்க சிவா சார்.
சக்தி, சக்தி, நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டல் வாங்களேன்.
ஆ, என்னாச்சு சிவா சார் உங்களுக்கு? ஏன் இவ்வளவு பதட்டமா பேசுறீங்க? சாந்தகுமார் சார் நல்லா தானே இருக்காரு?
ஐயோ சக்தி, ப்ராப்ளம் சாந்தகுமார் இருக்குல்ல, அவரு நல்லா தான் இருக்காரு. ஆனா உங்க அப்பா.
சிவா சார், அந்த ஆளை பத்தி எதுவுமே என்கிட்ட பேசாதீங்க. அவர் எனக்கு அப்பாவும் இல்ல, நான் அவருக்கு பொண்ணும் இல்ல. எப்போ என் அம்மாவோட சாவுக்கு காரணம் அந்த மனுஷன்னு தெரிஞ்சுச்சோ அப்பவே நான் அவரை தலை முழுகிட்டேன்.
ஐயோ சக்தி, என்ன நேரத்துல என்ன பேசணும்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க சக்தி, நான் சொல்றத முதல்ல கேளுங்க. என்னோட வார்த்தைக்கு உண்மையில நீங்க மரியாதை கொடுக்குறீங்கன்னா தயவு செஞ்சு இமீடியட்டா நீங்க கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. ரொம்ப எமர்ஜென்சி, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. சக்தி, ஹலோ சக்தி.
சார் சரிங்க சார், நான் வரேன்.
ஏ காயத்ரி, எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? இங்க பாரு, நீ தனியாலாம் இருக்க வேண்டாம். வா, என் கூட வா, வா வா.
அம்மா,
ஏய், என்னாச்சு? ஏன் இப்படி அழுவுற? ஐயோ கடவுளே, இவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. சம்மதம் இல்லாம அழுதுட்டு இருக்கா. என்ன ஆச்சுன்னு கேட்டா வாயை திறந்து பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாளே. முதல்ல அழாம என்னன்னு சொல்லு. காயத்ரி, இங்க பாரு, என்னன்னு சொல்லு. என்ன இது? என்னடி இது?
அம்மா, நான் பிரெக்னண்டா இருக்கம்மா.
அம்மா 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 அம்மா,
ஐயோ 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 ஐயோ, என்னடி பண்ணு, என்னடி சொல்ற, என்ன சொல்ற?
ஐயோ அம்மா அம்மா.
ஐயோ,
ஆமாம்மா, நான் பிரெக்னண்டா இருக்கம்மா. ஒரு பையனை ரொம்ப சின்சியரா லவ் பண்ணம்மா. அவனை ரொம்ப நம்புனம்மா. அவனோட என் வாழ்க்கைய வாழணும்னு முழுசா என்ன ஒப்படைச்சிட்டேன். அவனும் என்ன நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாம்மா. அவன் என்ன ஏமாத்திட்டான்னு நினைக்கிறம்மா. இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலம்மா.
என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு எப்படி என்கிட்ட சொல்றதுக்கு உனக்கு மனசு வந்துச்சு? போடி அந்த பக்கம் போ. யார் கொடுத்த தைரியத்துல இப்படி பேசுற நீ? இப்படி ஒரு விஷயத்தை பண்றதுக்கு நீ செத்து தொலைஞ்சிருக்கலாம். உன்னெல்லாம் என் பொண்ணுன்னு சொல்றதுக்கே எனக்கு அவமானமா இருக்கு. ஏற்கனவே அந்த மனுஷன் எவ்வளவு நொந்து போயிருக்காருன்னு தெரியுமா? இப்பதான் அந்த மனுஷன் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்காரு. இப்படி எவங்கிட்டயே போய் புள்ளைய வயத்துல வாங்கிட்டு வந்தேன்னு என்கிட்டயே சொல்றியேடி. வர ஆத்திரத்துக்கு உன்னை அப்படியே கழுத்து நெரிச்சு கொல்லணும் போல இருக்கு. என் கண்ணு முன்னாடி நிக்காத, போ, எங்கேயே செத்து தொலை போ.
அம்மா, அதாம்மா எனக்கு வேற வழி தெரியல. நானும் சாகலான்னு தான் நினைக்கிறேன். நான் இருந்தா உங்களுக்கு கஷ்டம்தாம்மா, உங்களுக்கு பிரச்சனைமா. அக்கா பண்ண அதே தப்ப நானும் பண்ணி உங்களை தலை குனிய வச்சுட்டேம்மா. அம்மா, என் முடிவை நானே தேடிக்கிறேம்மா. நான் செத்து போயிடுறேம்மா.
ஐயோ கடவுளே, ஏன் என் குடும்பத்துல மட்டும் இப்படி ஒண்ணு ஒண்ணா நடக்குது? நான் என்ன பாவம் பண்ண? பெத்த பிள்ளைங்க யாராலையும் இப்ப வரைக்கும் நாங்க ஒரு சந்தோஷத்தை கூட அனுபவிக்கலையே. ஏன் எங்களுக்கு மட்டும் இப்படி சோதனை மேல சோதனையா கொடுக்கற? ஏண்டி உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? உன்னை எவ்வளவு நம்புன, உன்னை முழுசா நம்புனதுக்கு நீயும் என்ன கடைசியா நம்ப வச்சு என் கழுத்தை அறுத்துட்டல. போ, போய் தொலை போ, என் மூஞ்சில முழிக்காத போ. உன்னை முதல்ல வேலைக்கு அமிச்சது ரொம்ப தப்பு.
குடும்ப கஷ்டத்துக்காக வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வருவேன்னு பார்த்தா இப்படி எவன் கூடயே இருந்து வயித்துல புள்ளைய வாங்கிட்டு வந்திருக்கியேடி. ஏற்கனவே உங்க அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சியில இருந்து எல்லாருமே இளக்காரமா நம்மள பேசுறாங்க. இப்ப நீ பண்ணிருக்க காரியம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வீடு தேடி வந்து காரி துப்புவாங்கடி. பெத்த பிள்ளைங்களுக்கு அது பிடிக்குமா இது பிடிக்குமான்னு தேடி தேடி பார்த்து ஆசாசியா ஒவ்வொன்னா வாங்கி கொடுத்து அழகு பார்த்தவருடைய புருஷன். அவர் மூஞ்சில போய் கரிய பூசிட்டியடி சண்டாளி சண்டாளி. என் வயித்துல பிறந்த பொண்ணாடி நீ? இல்லடி, அப்படி பிறந்திருந்தீனா இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிருக்க மாட்டேன். என் உடம்பெல்லாம் அப்படியே கூசுது.
ஐயோ
பாவண்டி என் புருஷன். தலையெடுத்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் அந்த மனுஷனுக்கு நிம்மதியே இல்ல. என் வயித்தெரிச்சல கொட்டிக்கிட்டு நீ நல்லாவே இருக்க மாட்ட. இப்படி ஒரு காரியத்தை பண்ணதுக்கு நீ நாசமாதான் போப் போற, நாசமாதான் போப் போற. ஐயோ.
ஐயோ.
அந்த சக்தி இருக்கால, அவ என் பொண்ணே இல்லடா.
என்னாச்சு சிவா சார்? எதுக்காக என்ன அவசரமா கிளம்பி வர சொன்னீங்க? ரொம்ப முக்கியமான விஷயம் வேற சொன்னீங்க.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதை போன்ல சொல்ல முடியாதுன்னு தான் உன்னை நேர்ல கிளம்பி அர்ஜென்ட்டா வர சொன்னேன்.
சரி, என்னன்னு சொல்லுங்க சார்.
சக்தி, உன்னோட அப்பா மேலேருந்து தன்
சிவா சார், நான் உங்ககிட்ட போன்லயே ரொம்ப தெளிவா சொன்னேன்ல, அந்த ஆள் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க என்கிட்ட பேசாதீங்கன்னு. இதுக்காக தான் நீங்க கூப்பிட்டு இருந்தீங்கன்னா நான் கண்டிப்பா இங்க வந்திருக்கவே மாட்டேன்.
ஐயோ சக்தி, முதல்ல நான் என்ன சொல்ல வரேங்கிறத முழுசா கேளு. உங்க அப்பா ரத்னம் இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் ஆயிருக்காரு.
தெரியும் சார்.
நீங்க போன்ல எனக்கு சொல்றதுக்கு முன்னாடியே இன்ஸ்பெக்டர் எனக்கு கால் பண்ணாரு. அவரை இங்கதான் அட்மிட் பண்ணிருக்காங்க, மூச்சு திணறல் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. ஆனா உங்ககிட்ட சொன்ன மாதிரியே இன்ஸ்பெக்டர் கிட்டயும் நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன், நான் அவரை பார்க்க விரும்பலன்னு.
யோ சக்தி, இதான் உன்கிட்ட இருக்கிற ப்ராப்ளமே. ஒரு விஷயத்த சொல்ல வர்றதுக்கு முன்னாடி நீயும் உன் மைண்ட் செட்ல ரொம்ப அடமெண்டா இருக்க. நான் முதல்ல முழுசா எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறேன் என்ன, அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதி. இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்த உங்க அப்பா என்ன நினைச்சாரோ எது நினைச்சாரோ தெரியல, திடீர்னு சூசைட் பண்ணிக்கிட்டாரு. நேத்து நைட்டு நல்லா தான் இருந்தாரு, மார்னிங் கூட நல்லா தான் இருந்தாரு. ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு யாருக்கும் தெரியாம ஓடி போய் மாடியில இருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாரு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா சக்தி, நான் ரொம்ப கேஷுவலா வெளியில போன் பேசிட்டு இருந்தேன். அப்ப திடீர்னு வந்த ரத்னம் எம்எல்ஏ வந்து டக்குன்னு மோதிட்டாரு. உள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தவர் எதுக்காக இப்படி அவசர அவசரமா வெளியே வந்தாருன்னு அவரை பார்த்து யோசிச்சுட்டு இருந்த அந்த கேப்ல திடீர்னு என்னை பார்த்து ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி அவர் எங்க போறாருன்னு பாக்குறதுக்கு நானும் ஒரு பின்னாடியே ஓட ஆரம்பிச்சேன். கடைசியா பார்த்தா ஹாஸ்பிட்டல் மொட்டை மாடியிலேருந்து சூசைட் அட்டம் பண்ணிட்டாரு. அதை நான் நேர்ல பார்த்ததும் எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. நான் மட்டும் இல்ல, போலீஸ்காரங்க எல்லாருமே ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதான் உனக்கு ஃபோன் பண்ணி நேர்ல வர சொன்னேன். சக்தி, இன்னொரு முக்கியமான விஷயம், அதுக்காகத்தான் உன்னை மெயினா இங்க வர சொன்னேன். உங்க அப்பா அவரோட ரிலேட்டிவ் தென்னரசுகிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசிட்டு இருந்தாரு. அதை கேட்ட உடனே நான் ஷாக் ஆயிட்டேன். அந்த ரத்னம் உன்னை அவரோட பொண்ணே இல்லைன்னு தென்னரசுகிட்ட சொல்லிட்டு இருந்தாரு.
சார், அவர் எப்பவுமே எல்லார்கிட்டயும் அப்படிதான் சொல்லுவாரு. நான் பிறந்ததுல இருந்தே ராசி இல்லாதவ, தரித்திரம் பிடிச்சவ, என்னாலதான் மொத்த குடும்பமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு பாக்குற எல்லார்கிட்டயும் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவாரு. எத்தனையோ தடவை வீட்டுல சண்டை நடக்கிறப்ப சம்பந்தமே இல்லாம எல்லாத்துக்கும் காரணம் என்னோட ஜாதகம் தான்னு சொல்லி என் மனச கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. ஏன் ஒரு படி மேல போய் என்னாலதான் அவர் வாழ்க்கையே நாசமா போச்சுன்னு என் அம்மா முன்னாடியே சொல்லி என்னை திட்டுவாரு. அதை கேட்டு என் அம்மா மட்டும்தான் நான் பெத்த புள்ள சக்தியை ஏன் இப்படி எல்லாம் சொல்றீங்கன்னு அழுது ஃபீல் பண்ணுவாங்க. இந்த உலகத்துல எனக்குன்னு இருந்த ஒரே ஒரு ஆறுதல் என் அம்மா மட்டும்தான். ஆனா எப்போ என்னோட அம்மாவை அவர் தான் கொலை பண்ணாருன்னு தெரிஞ்சதோ அப்பவே அந்த மனுஷன் மேல வச்சிருந்த பாசம் மரியாதை எல்லாமே போயிடுச்சு. அவர் சொன்னதை நீங்க முதல் தடவை கேட்டிருக்கீங்கல்ல, அதனாலதான் நீங்க இவ்ளோ ஷாக் ஆகி இத ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கீங்க சிவா சார்.
இவளுக்கு எப்படி சொல்லி நான் புரிய வைக்கிறது? நான் ஒன்னு சொல்றதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் அவளா ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணிக்கிறா.
ஐயோ சக்தி, நான் சொல்றது அது இல்ல. அவர் உன்னோட விஷயத்துல நீ போ.
சார், நீங்க சொன்ன ஒரே காரணத்துக்காக, உங்க மேல இருக்கிற மரியாதைக்காக தான் இப்ப நான் இங்க வந்திருக்கேன். நீங்க அந்த ஆளை பத்தி எது பேசுறதா இருந்தாலும் இனிமே தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க சார். ஏன்னா அவரை பத்தின எந்த விஷயத்தையுமே நான் கேட்க விரும்பல. இன்னைக்கு வாழ்க்கையில நான் யாரும் இல்லாம தனியா அனாத மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா அதுக்கு முக்கிய காரணமே நீங்க வார்த்தைக்கு வார்த்தை என்னோட அப்பான்னு சொல்றீங்களே அந்த ஆளால மட்டும்தான். அதனால நான் அவரை பத்தி எதுவுமே கேட்க விரும்பல சார். என்னை விட்டுருங்க. எனக்குன்னு யாருமே எப்பவுமே கிடையாதுங்கிற மைண்ட் செட்டுக்கு நான் எப்பவோ பழக ஆரம்பிச்சிட்டேன் சார். எந்த சொந்த பந்தமும் இல்லாம நான் தனியா இப்படியே இருந்துட்டு போயிடுறேன். என் வாழ்க்கையில நான் மட்டும்தான் சார் நிரந்தரம். அது இப்போதான் சார் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சிருக்கு.
சக்தி
நான் கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துட்டு போறேன். பிளீஸ் சிவா சார், நீங்களாவது என்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோங்க.
அழாதீங்க சக்தி. இனிமே உனக்கு பிடிக்காத விஷயத்துல உன்கிட்ட பேச மாட்டேன்.
எப்படி சார் அழாம இருக்க முடியும்? என்னோட வாழ்க்கையில எதை நான் மறைக்கணும்னு நினைக்கிறேனோ, யாரும் பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேனோ, அது எல்லாத்தையுமே நீங்க எனக்கு மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. என்னோட வாழ்க்கையில ஒரு நாள் கூட அவரோட பொண்ணா நான் வாழவே இல்லை சார். இதுக்கப்புறம் நான் அவரோட பொண்ணா இருக்கணும்னு ஆசைப்படவும் இல்லை. எனக்கு வாழ்க்கையில எப்பவுமே எல்லா சொந்தமும் வரும் சார். ஆனா எந்த சொந்தமும் எனக்குன்னு கடைசி வரைக்கும் நிலைக்காது. என் மனசுக்கு பிடிச்ச யாருமே கடைசி வரைக்கும் என் கூட இருந்ததில்லை சார். அதையும் தாண்டி அவங்க என் கூட இருக்கிறப்ப எப்ப நான் அவங்கள அதிகமா நேசிக்க ஆரம்பிக்கிறேனோ அப்பவே திடீர்னு அவங்க என்ன பாதியிலேயே விட்டுட்டு போயிருவாங்க சார். ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே பழகி போச்சு.
இங்க பாரு சக்தி, தயவு செஞ்சு அழாத. நீ இப்படி ஃபீல் பண்ணி அழறது எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு சக்தி. தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னோட லைஃப்ல நடந்த சில இன்சிடென்ட்ஸ்க்கு யாரும் இல்லாம இப்ப நீ கஷ்டப்படுறதுக்கும் ஏதோ ஒரு விதத்துல நானும் ஒரு ரீசன் ஆயிட்டேன். உன்னோட விஷயத்துல சம்டைம்ஸ் நான் அதை பத்தி யோசிக்கிறப்ப எனக்கே ரொம்ப கில்ட்டியா இருக்கும். தேவையில்லாம உன்னை வரவழைச்சு நான் கஷ்டப்படுத்திட்டேன். I'm I'm extremely sorry Sakthi. Sakthi, நான் தான் அதை பத்தி பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, நீ ஃபீல் பண்ணாத.
எப்படி சார் என்னால ஃபீல் பண்ணாம இருக்க முடியும்? அந்த ஆள் என்னை எல்லார்கிட்டையும் புள்ள இல்லைன்னு சொல்லிட்டான். நீங்க எல்லாரும் முன்னாடியும் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லி என்னை பைத்தியக்காரின்னு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தீங்க. இது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நான் இன்னும் உயிரோட இருக்கணுங்கிறது என்னோட தலைவிதி சார். எனக்காக கடைசி வரைக்கும் யாருமே என் கூட இருக்கவும் மாட்டாங்க, யாரும் என் கூட வரவும் மாட்டாங்க.
ஆராரோ பாட இங்கு தாயும் இல்லை, உன்னை அல்லே செல்லம் கொஞ்சம் யாரும் இல்லை. நீ மண்ணில் வந்துதிக்க உன்னை யாரும் ஒன்றும் கேட்கவில்லை. விதி கண்ணை மூடிக்கொண்டு தெருவில் எறிந்ததொரு வானவில்லை. என் அன்பே என் அமுதே, இந்த காயம் மாறிவிடும் தூங்கு. என் கண்ணே என் மணியே, உன்னை தன்னந்தனியாய் நீ தாங்கு.